என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன எழுதுறேன்னு பார்க்குறீங்களா? நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சனுக்கு Letter எழுதியிருக்கேன்.
பால் அங்கிள் நிறைய லெட்டர்ஸ் எழுதியிருக்காரு. ஏன் இந்த லெட்டர்ஸ்லாம் எழுதினார் தெரியுமா? பவுலின் கடிதங்கள் அக்கால சபைகளுக்காக மட்டுமல்ல, இன்றைக்கும் நமக்காகவே இருக்கின்றன. நாமும் அவற்றை பைபிளில் படிக்கும்போது இயேசு யார், அவர் நமக்காக செய்த தியாகம் என்ன என்பதை அறிகிறோம்.
குமாரர் குமாரத்திகள்னா சின்ன பிள்ளைகள் மேலே ஆவியானவர் ஊற்றப்படும் போது தீர்க்க தரிசனம் உரைப்பாங்க. அது மூலமாக எழுப்புதல் பரவும். அப்போ சிறு பிள்ளைகளை எழுப்புதல் திட்டத்தில் ஆண்டவர் பயன்படுத்துவதற்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அது நிறைவேறுகிற காலம் இது.
Jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. ஜாலி டைம், ஜாலி டைம் வந்தாச்சு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன எழுதுறேன்னு பார்க்குறீங்களா? நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சனுக்கு Letter எழுதியிருக்கேன். இதை நம்ம இப்போ கவர் பண்ணலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Letter ரெடி ஆயிடுச்சு. இதை போஸ்ட் ஆஃபீஸ் போய் போஸ்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டில் எழுதின மாதிரி இந்த லெட்டரை நான் இங்கே போட்டால் இது போஸ்ட் ஆகாது. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் இந்த ஸ்டாம்பை ஒட்டினா தான் இந்த Letter போஸ்ட் ஆகும். ஸ்டாம்ப் எதுக்கு ஒட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா அங்கே திங்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு பில்லை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா பேருன்று சீல் வச்சு கொடுப்பாங்க. அது உங்கள் பேமெண்ட்டுக்கான ப்ரூஃபாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த Letter இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நீங்கள் அந்த ஸ்டாம்ப் ஒட்டினா தான் அது ஒரு பேமெண்ட் ப்ரூஃபாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம பரலோகத்துக்கு போகணும்னா பரிசுத்த ஆவியானவரால் முத்திரை பெற்றிருக்கணும். இதுக்கு ரிலேட்டடாக பைபிள் ஒரு வசனம் இருக்குது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்ன்ட்டு. நம்ம பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றாதான் நம்மளால பரலோகத்துக்கு போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாக இருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த லெட்டரை இப்போ நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். போஸ்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு Letter போஸ்ட் பண்ணுறதுக்கே நம்ம இவ்வளோ எஃபர்ட் கொடுக்குறோம், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அப்படி தானே? ஆனால் இயேசு விடுவிக்கிற ஊழியத்தில் ஒரு மாதத்துக்கு லட்சக்கணக்கான லெட்டர்ஸ் அண்ட் மேகசின்ஸு போஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணுறாங்க? தெரிஞ்சுக்க ஈகராக இருக்கிறீங்களா? நம்ம தெரிஞ்சுக்கலாமா? Over to vlog.
Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? ஜீசஸ் ரெடீம்ஸோட டெஸ்பேட்ச் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்துல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1000க்கும் மேலான லெட்டர்ஸ் அண்ட் ப்ரேயர் ரெக்வெஸ்ட் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து பல இடத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்பவும் நம்ம டெஸ்பேட்ச் டிபார்ட்மெண்ட்ல இருந்து லெட்டர்ஸ் எல்லாம் எப்படி உலகம் முழுவதும் அனுப்பப்படுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஆண்டி, இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திற்கு பல இடத்துல இருந்து லெட்டர்ஸ்லாம் வருது இல்லையா? அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க? அதோட ப்ராசஸை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
நான் அநேக இடத்துலேருந்து ஜெப குறிப்புகள் வரும். கடிதங்கள் வாரியா கவர்ல ஜெப குறிப்புகள் அனுப்புவாங்க. மரண தருவாயில அனுப்புவாங்க. நிறைய ஜெப குறிப்புகள் வரும்பொழுது, நாங்க அந்த ஜெப குறிப்புகள்லாம் முதல்ல அந்த கடிதங்கள ஓப்பன் பண்ணி நாங்க ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணிட்டு அத வாசிப்போம். வாசிச்சு அதற்கான என்ன பதில் ஏசப்பா குடுக்குறாங்களோ, அந்த பதில நாங்க டைப் பண்ணி, அன்னன்னைக்குள்ள பதில, அன்னன்னைக்குள்ள கடிதங்கள நாங்க அன்னன்னைக்கு அனுப்புவதற்கு பிரயாசப்படுவோம்.
Letter டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் லெட்டர்ஸ் அனைத்தையும் எடுத்து டெஸ்பேச்சுக்கு கொண்டு வருவேன்.
Letter டிபார்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடியது ஐஎல்சி இன்லைன் லெட்டர் தான் அதிகமாக வரும்.
ஒரு நாளைக்கு என்ன ஜெப குறிப்புன்ட்டு எழுதி கொடுத்து அனுப்புறது அது வந்து ஐஎல்சின்னு சொல்கிறோம். அதை வந்து அவங்களுக்கு பதில் அனுப்புகிற கடிதம்.
Receipt letter, ILC letter, birthday card.
ILC ஒவ்வொன்றா எடுத்து மடிச்சிருந்தால் டைம் ஆகும். அப்போ 2 லெட்ரு 3 லெட்டராக எடுத்து மொத்தமாக எடுத்து ஒருத்தவங்க மடிப்பாங்க. மடித்து மடித்து கொடுக்க கொடுக்க அடுத்தவங்க அதை தனித்தனியாக பிரிப்பாங்க. பிரித்து எடுத்து மொத்தமாக சரி பண்ணி கொடுக்கும்போது இன்னொரு நபர் வந்து அதில் பேஸ்ட் போடுவாங்க. அப்படி பேஸ்ட் போட்டு இன்னொரு நபர்கிட்ட கொடுக்கும்போது அந்த நபர் தனித்தனியாக பிரித்து எடுத்து வரிசையாக காயப்படுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆகும்போது காஞ்சிரும். காஞ்ச பிறகு இன்னொரு நபர் போய் அதை எடுத்து ஒன் போல் யூனிஃபார்மை தட்டி அது ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஏதுவாக கொண்டு வந்து டேபிளில் வைப்பாங்க. இந்த ஐஎல்சினா 5 கிராம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே வெயிட் இருக்கக்கூடாது. அதுக்கு 2000 ரூபா தான் ஸ்டாம்பு. அதை நம்ம செலக்ட் பண்ணி மிஷின் ஆன் பண்ணி விட்டோம்னா ஒவ்வொரு ஐஎல்சிலையும் 2000 ரூபா 2000 ரூபா பிரிண்ட் பண்ணும். பிரிண்ட் பண்ணி வெளியே வந்தோடனே அதை அடுத்த நபர் எடுப்பாங்க. அதை ஸ்டாம்பு 2000 ரூபா இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி ஸ்டாம்பு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக ஒவ்வொரு மாநிலம் வாரியாக பிரிப்பாங்க. பிரித்து அதை கெட்டுவாங்க, கெண்டு பண்டல் போடுவாங்க. பண்டல் போட்டு அடுத்தது போஸ்டல் பேக் இருக்குது, அதில் வச்சு போஸ்டல் சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இது ஐஎல்சினுடைய முறை. ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் பத்திரிக்கை இங்கேருந்து அனுப்புகிறோம்.
Tamil magazine address, Kannada, Telugu, Malayalam, Hindi, வாலிபர் உலகம், சிறுவர் பின்மாரி, அந்த அட்ரஸ் எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வாரியாக கவரில் ஒட்டுவதற்கு நாங்கள் மிஷினில் பிரிண்ட் எடுப்போம்.
இதுக்கெல்லாம் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்.
ஆண்டவரே, இந்த Letter நாங்கள் அனுப்புகிறோம், தாமதம் இல்லாமல் ஜனங்கள் கரங்களில் போய் சேரணும். அதை படிக்கிறவங்க ஆண்டவரால் தொடப்படணும், அவங்க ஆசீர்வதிக்கப்படணும். என்னென்ன தேவைகளோடு இருக்காங்களோ அந்த தேவைகள்லாம் சந்திக்கப்படணும். நீங்கள் தான் உண்மையான தெய்வம், நீங்கள் தான் மெய்யான தெய்வங்கிறத ஜனங்களை அறியணும். அவங்க அந்த கட்டுகளிலிருந்து விடுபடணும், உங்களை ஆராதிக்கணும். இதுக்கு தான் நாங்கள் பிரயாசப்படுறோம் ஆண்டவரே, அதை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணி வண்டியில் ஏற்றி தூத்துக்குடி ஆரம்பிச்சு, திருநெல்வேலி ஆரம்பிச்சு, நாகர்கோவில் ஆரம்பிச்சு, இப்படி ஒவ்வொரு ஆரம்பிச்சு கொண்டு ஒப்படைப்போம். இவ்வளோ செஞ்சால் தான் உடனே உடனே ஜனங்களுக்கு தாமதமெல்லாம் போய் சேரும். அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் ஜனங்களுக்கு போய் கிடைக்கணுமோ அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பிரயாசப்படுவோம், செய்கிறோம்.
என்ன குட்டீஸ் பாத்தீங்களா, நீங்க அனுப்புன லெட்டர்ஸ்லாம் எப்படி Letter டிபார்ட்மெண்ட்லேருந்து டிஸ்பேட்ச் டிபார்ட்மெண்ட்க்கு வருதுன்னு. இங்க வந்தக்கப்புறம் ILC letters, birthday wishes, காணிக்கை ரெசிப்ட்ஸ் எல்லாமே தனித்தனியா பிரிச்சு உங்களுக்காக ரொம்ப பிரயாசப்பட்டு பல இடங்களுக்கு அனுப்புறாங்க குட்டீஸ். உங்க ஊழியத்துக்காக ஜெபிக்க மறந்துடாதீங்க. இந்த செக்மெண்ட் உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பிளெஸிங்கா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களை அடுத்த செக்மெண்ட்ல மீட் பண்றேன். Until then, bye bye.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு Letter அனுப்புறதுக்கு நம்ம எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறோம், அப்படி தானே? ஆனால் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த Letter அனுப்புகிறாங்க. அதன் மூலமாக அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி தான் பைபிளில் கூட ஒருத்தங்க நிறைய Letter எழுதுனாங்க. அதனால இப்போ இருக்கிறவங்க கூட ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அவங்க யாரு, என்ன Letter எழுதுனாங்க, எப்படி எழுதுனாங்க, யாருக்கு எழுதுனாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பால் அங்கிள் எழுதின லெட்டர்ஸ் பத்தி பார்க்க போறோம். பால் அங்கிள் நிறைய லெட்டர்ஸ் எழுதியிருக்காரு. ஏன் இந்த லெட்டர்ஸ்லாம் எழுதினார் தெரியுமா? நீண்ட நாட்களுக்கு முன்பு பவுல் அங்கிள் இயேசுவை பத்தி போதிக்கும் போது பல ஊர்களுக்கு பயணம் செய்தார். அவர் புதிய சபைகளை தொடங்கி மக்கள் எப்படி இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஆனால் பவுல் அங்கிள் எப்போதும் ஒரே இடத்தில் தங்க முடியவில்லை. அவர் சென்ற பிறகு அந்த சபைகளில் சிலருக்கு சந்தேகம், சிரமங்கள், தவறான எண்ணங்கள் வந்தன. அதனால் பவுல் அவர்களுக்கு கடிதங்கள் எழுதினார். அவர்கள் சோகம் இருந்தால் அவர்களை என்கரேஜ் பண்ண, ஆதரிக்க, இயேசுவை பற்றி போதிக்கவும், உண்மையை தெளிவாக சொல்லவும், மக்கள் தவறு செய்தால் சரி செய்யவும், சபைகள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க என்று பல காரணங்களுக்காக லெட்டர்ஸ் எழுதியிருக்காரு. சரி, ஏன் எழுதினார்னு பார்த்தோம். இனி பால் அங்கிள் எங்கிருந்து எழுதினார்னு பார்ப்போம். பால் அங்கிள் ஒரே வீட்டில் உட்கார்ந்து இருந்தவர் இல்ல. அவர் ஒரு சுவிசேஷகர், மிஷனரி. அதாவது அவர் பல ஊர்களுக்கு அவர் இயேசுவை பற்றி சொல்லினார். உதாரணத்திற்கு கொரிந்து, எபேசு, பிலிப்பு போன்ற இடங்களுக்கு சில கடிதங்களை அவர் பயணத்தின் போது நகரங்களில் இருந்தபோது எழுதினார். சில முக்கியமான கடிதங்களை அவர் சிறையில் இருந்தபோது எழுதினார். பவுல் இயேசுவை பற்றி சொல்லியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டாலும் அவர் மற்றவர்களை ஆதரிப்பதை நிறுத்தவில்லை. சிறையில் இருப்பது கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் கடிதம் மூலம் இயேசுவின் அன்பை எழுதினார். பவுல் அங்கிள் எப்படி கடிதங்களை அனுப்பினார்? அந்த நாட்களில் வாட்ஸ்அப், போன், போஸ்ட் ஆபீஸ் அப்படின்னு எதுவும் இல்லை. அப்போ கடிதங்கள் எப்படி சென்றது? தீகிக்கு எபேசியர், கொலோசையர் போன்ற கடிதங்களை எடுத்துச் சென்றார். ஃபோபே ரோமருக்கு எழுதிய கடிதத்தை எடுத்துச் சென்றார். தீமோத்தேயு, தீத்து ஆகியோரும் சில கடிதங்களை எடுத்துச் சென்றனர். இந்த தூதர்கள் கடிதத்தை வெறுமனே கொடுக்கவில்லை. அவர்கள் அதை சபையில் வாசித்தும் பவுலின் செய்தியை விளக்கியும் சொன்னார்கள். பவுலின் கடிதங்கள் அக்கால சபைகளுக்காக மட்டுமல்ல, இன்றைக்கும் நமக்காகவே இருக்கின்றன. நாமும் அவற்றை பைபிளில் படிக்கும்போது நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறோம். பலவீனமாக இருந்தால் துணிவு பெறுகிறோம். இயேசு யார், அவர் நமக்காக செய்த தியாகம் என்ன என்பதை அறிகிறோம். பவுல் சபைகளை மிகவும் நேசித்தார். அவர்களுடன் இருக்க முடியாவிட்டாலும் அவர் கடிதங்கள் மூலமாக வழிகாட்டி சரி செய்து ஊக்குவித்தார். இன்று அந்த கடிதங்கள் பைபிளில் இருக்கின்றன என்பதால் நாம் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். குழந்தைகளே, நீங்கள் பவுலின் கடிதங்களை படிக்கும் போதெல்லாம் நினைவில் கொள்ளுங்கள், அவையெல்லாம் நமக்காக தேவனின் விசேஷமான கடிதங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நோயிட் பார்த்தீங்களா? ஏசப்பா ஒருத்தங்களை அழைச்சு ரட்சித்து விடுவித்து தன்னுடைய நாமத்திற்கென்று பெரிய காரியங்களை செய்து வல்லமையா எடுத்து பயன்படுத்துறாங்கல்ல. இதே மாதிரிதான் எப்போ ஏசப்பாக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ அப்போ ஏசப்பா உங்களை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பவும் கூட நம்மளை உருவாக்குகிற தேவனுடைய வார்த்தையை தான் நம்ம கேட்க போறோம். கேட்கலாமா? Over to message time.
பிரியமான பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஒரு சிறு மகள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாள், எழுப்புதல்னா என்ன? எல்லாரும் இப்போ எழுப்புதல் எழுப்புதல் எழுப்புதல், சிறு பிள்ளைகளுக்கும் எழுப்புதல், வாலிபர்களுக்கும் எழுப்புதல், பாஸ்டர்ஸுக்கும் எழுப்புதல், எழுப்புதல்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்களே, அந்த எழுப்புதல்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு மகள் கேட்டிருக்கிறாள். நிறைய பேர் உள்ளத்தில் எழும்புகிற கேள்வி, முக்கியமாக சிறு பிள்ளைகள் உங்களுடைய உள்ளத்தில் அந்த கேள்வி எழும்பலாம். எழுப்புதல்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவர் மூலமாக திரளான மக்கள் ரட்சிக்கப்பட்டு மறுரூபமாக்கப்பட்ட அனுபவத்தை பெறுவது தான் எழுப்புதல். Outpouring of the Holy Spirit, அதாவது transformation by the power of the Holy Spirit is the revival. அப்போ ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டு அவர் தான் எழுப்புதல் உண்டாக்க முடியும். அந்த ஆவியானுடைய கிரியையினால திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவாங்கல்ல, அதுதான் எழுப்புதல். அப்போ முதல் நூற்றாண்டில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். ஒரே நாளில் 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. இருதயத்தில் குத்தப்பட்டவளாய் பாவத்தை விட்ட மனம் திரும்பி திரளான மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்களா? 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வரும்போது 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அப்போ 5000 பேர் மனம் திரும்பி பாவ உணர்வடைந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுறாங்க. 5ஆம் அதிகாரம் 13, 14 வசனம் வாசித்தா திரளான ஆண்களும் பெண்களும், பார்த்தீங்களா, 3000 5000 திரளான பேர், அவங்கெல்லாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போ எழுப்புதல் என்பது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவர் மூலமாக திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதுதான் எழுப்புதல். இந்த எழுப்புதலில் சின்ன பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அது எங்கே சொல்லியிருக்குன்னா, யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்குது. மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன், குமாரரும் குமாரத்திகளை தீர்க்க தரிசனம் உரைப்பாங்க. இதை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு பாருங்க. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகளை தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்போ ஆவியானவர் ஊற்றப்படுவது தான் எழுப்புதல். புரியுதா? ஆவியானவர் மூலமாக தான் எழுப்புதல் உண்டாகும். அப்போ ஆவியானவர் ஊற்றப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், வாலிபர்கள் தரிசனங்களை அடைவாங்க, தரிசனம் பார்ப்பாங்க. வயசானவங்க சொப்பனங்களை பார்ப்பாங்க. ஆனால் குமாரர் குமாரத்திகளை சொல்லியிருக்கல, அவங்க யார்? அது நீங்கள் தான், குட்டி பிள்ளைகள். குமாரர் குமாரத்திகள்னா சின்ன பிள்ளைகள் மேலே ஆவியானவர் ஊற்றப்படும் போது தீர்க்க தரிசனம் உரைப்பாங்க. அது மூலமாக எழுப்புதல் பரவும். அப்போ சிறு பிள்ளைகளை எழுப்புதல் திட்டத்தில் ஆண்டவர் பயன்படுத்துவதற்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அது நிறைவேறுகிற காலம் இது. அப்போ உங்கள் மேலே ஆவியானவர் ஊற்றப்பட்டால் நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பீங்க, சுவிசேஷ அறிவிப்பீங்க, உங்கள் மூலம் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும், திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. அந்த எழுப்புதல் திட்டத்தில் உங்களை பயன்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு ஆண்டவரே என் மேல் அந்த ஆவியை ஊற்றுங்க, பரிசுத்த ஆவியானவரால் நான் நிரப்பப்படணும்னு நீங்கள் ஜெபிக்கணும். ஆவியானவர் ஊற்றப்படும் போது அந்த எழுப்புதல் உங்களுக்குள்ள உண்டாகும்.
1973 மலேசியாவில் சாரவாக் அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்கிறாரு, சாரவாக்குன்னு. அப்போது மலேசியா தேசத்தில் ஒரு மாநிலம், நிறைய மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பெரிய மாநிலம் அது. அந்த மாநிலத்தில் ஒரு எழுப்புதல் வந்தது. எழுப்புதல் எப்படி வந்துச்சுன்னா, 12 சிறு பிள்ளைகள், ஸ்கூலில் படிக்கிற 12 சிறு பையன்கள், ஹாஸ்டலில் தங்கியிருந்த பையங்க ஒன்றா கூடி ஜெபம் பண்ணுறாங்க ராத்திரியில். அவங்க ஜெபிக்கும் போது ஆவியானவர் அவங்க மேலே ஊற்றப்பட்டார். பரிசுத்தாவினர் ஊற்றப்பட்ட உடனே ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. கண்ணீரோடு ஜெபிச்சாங்க, அந்நிய பாஷையில் ஜெபிச்சாங்க, சத்தமாக ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஹாஸ்டலில் இருந்த பிள்ளைகள்லாம் ஓடி வந்துட்டாங்க. டீச்சர்ஸ் எல்லாம், வார்டன்லாம் வந்துட்டார், என்ன நடக்குதுன்னு பார்க்க. இந்த 12 சிறு பையங்க ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் பேசி ஜெபிக்கிறாங்க. எழுப்புதல் அங்கே ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் ஆரம்பித்தார். அப்போ என்ன நடந்ததுன்னா, அவங்க தீர்க்க தரிசனம் உரைத்தாங்க. வார்டன் குறித்து தீர்க்க தரிசனம், அவங்களுடைய பாவத்தை சுட்டி காண்பித்து தீர்க்க தரிசனம். ஒன்று அவங்க மனம் திரும்புகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா பெற்றோர்லாம் வர்றாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன நடக்குது என் பிள்ளைகளுக்குன்னு பார்த்தா, அவங்க அவர் பரிசுத்தாவில நிரம்பி தீர்க்க தரிசனம் உரைத்தா அப்பா அம்மாவை பற்றி தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட இந்த பாவம் இருக்குது, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத இந்த பாவத்தை செய்கிறீங்க, நீங்கள் சண்டை போடுறீங்க, உங்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்குறீங்க, சாட்சி இல்லாமல் இருக்கிறீங்க, மனம் திரும்புங்கன்னு பெற்றோர் மனம் திரும்புகிறாங்க. இப்போ அந்த சின்ன பிள்ளைகள் 12 பேரில் ஆரம்பித்தது 20, 25, 30, 50ன்னு பெருகுது. அவங்கள விட குட்டி பிள்ளைகள் சின்ன ஸ்கூலில் படிப்பாங்களா, 1ஆப்பு 2ஆப்பு, அவங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மேலே ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அவங்க தீர்க்க தரிசனம் அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. மக்களுடைய பாவங்களை ஆவியானவர் மூலமாக வெளிப்படுத்துகிறார். அப்போ இதை கேட்க கேட்க ஜனங்கள்லாம் மனம் திரும்புகிறாங்க. எழுப்புதல் பரவுகிறது. இவங்க எழும்பி இயேசு அறிவிக்கணும்னு இந்த சின்ன குட்டி பிள்ளைகள் எழும்பி கிராமங்களில் போய் சுவிசேஷம் சொல்கிறாங்க. இயேசு தான் ஆண்டவர், ரட்சகன் அறிவித்தா அங்கே பிசாசு ஓடுது. அவங்க ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்குது. அப்படி எழுப்புதல் பரவி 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 சாரவாக்கு மாநிலம் முழுவதிலும் எழுப்புதல் பரவி விட்டது. 50% அதிகமான பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையா மாறிட்டாங்க. பக்கத்தில் சபான்னு ஒரு மாநிலம் இருக்கிறது. அந்த எழுப்புதல் அங்கேயும் பரவி அங்கும் திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. இதுதான் எழுப்புதல். அப்போ இது மலேசியாவில் உண்டான எழுப்புதல், 1973 உண்டான எழுப்புதல். இப்பவும் இந்த மாநிலங்களில் அதிகமான சபை இருக்குது. அது முஸ்லீம் நாடாக இருந்தாலும் மலேசியா இந்த பகுதியில் எழுப்புதல் வந்ததுனால நிறைய சபைகள் இருக்கிறது, கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெரிய மாற்றம். அப்போ உங்கள் மேல் ஆவியானவர் ஊற்றப்பட்டு நீங்கள் தீர்க்கதரிசனம் உரைக்க ஆரம்பித்தா ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும், நிறைய மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. அதுக்கு தான் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. ஆண்டவரே, என் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றுங்க, எனக்குள்ள இந்த எழுப்புதலை தாங்க, எழுப்புதல் திட்டத்தில் பயன்படுத்துங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். சரியா? கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னையும் எழுப்புதல் திட்டத்தில் பயன்படுத்துங்க, என் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றுங்க, எனக்குள்ளும் எழுப்புதல் அக்கினியை போடுங்க, நானும் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி ஆவியினால் நிரப்பப்படணும், உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும், அதற்கு என் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றுங்க. யார் யார் அப்படி ஜெபிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் மீது ஆவியானவர் ஊற்றப்படட்டும், அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும், இவள் அக்னியினாலே ஆவியானவர் நிரப்பி எழுப்புதல் திட்டத்தில் பயன்படுத்துங்க. இப்பொழுதே இந்த அக்னி இந்த பிள்ளைகளுக்குள்ளே போடப்பட்டு எழுப்புதல் அக்னி பரவட்டும். ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம், நிரப்பப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குட்டி பிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் சொல்லி உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தும்படிக்கு ஆசீர்வதியும். சுவிசேஷத்தை சொல்லவும் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தவும் இவர்களை பயன்படுத்தும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து விட்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? கடைசி கால எழுப்புதல்ல ஏசப்பா சிறுவர், வாலிபர், பெரியோர், முதியோர்னு எல்லாரையும் பயன்படுத்துவாங்க. முக்கியமாக சின்ன பிள்ளைகளாகிய நம்மையும் ஏசப்பா பயன்படுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா நம்மளை பயன்படுத்தணும்னா ஏசப்பாக்கு பிரியமானதை செய்யணும், நல்லா ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், பரிசுத்தாவியில நிரம்பி இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஏசப்பா எழுப்புதல்ல உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஆல் டைம் ப்ரோக்ராமில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639-353535. God bless you.